வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து நினைச்ச மாதிரி நினைச்ச விதத்துல எல்லா தகவலையும் சும்மா மாஸ் காட்டின்னு இருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா தான் எல்லா தகவலையும் கரெக்டா போய் இப்ப டீச்சராகவும் ஆயிட்டாங்க. ஆயாமா ஆயாமான்னு சொல்லி இருந்த டீச்சர் சொல்லியிருந்தாலும் அவளவே போயிட்டு சும்மா குக்கு குக்குன்னு ஓம கொத்து குத்துறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த பசங்க இருக்காங்களா, அவங்களுக்கு கெடுதல் செஞ்சாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை கஷ்டப்படுத்துறதுக்கோசரம். நான் ஆயாமா இருந்தது நீ கேவலப்படுத்துறதுக்கு உன்னை நான் பழி வாங்கல, ஆனா என்ன பழி வாங்கக்கோசரம் பசங்களை கஷ்டப்படுத்தணும் பாத்தியா, அது தப்பு, அதுக்காக தான் உன்னை இப்ப நான் இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்தை காட்டி விடுறாங்க. அவ ஒரு பக்கம் அள்ளு விடுது, ஐயோ இலக்கியா இலக்கியா நம்ம மனுஷர் இலக்கியா என்ன இலக்கியா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, உடனே அவ ஒரு பக்கம் திக்கு திக்கு திக்குன்னு முழிக்கிறா ஒரு பக்கம். உடனே நான் இப்ப என்னதான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த வாரம் ஃபுல்லா நீ எந்த தொழிலை கேவலமா பேசினியோ அந்த தொழிலை நீ செய்யணும். நீ செய்யறதோட மட்டும் இல்லாம ஏதானும் உன் மேல சின்ன ரீமார்க் வந்துச்சு உன்னை அந்த வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்ல, அப்படி எப்பறம் இலக்கியாவுக்கு பதிவு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இலக்கியா போய் எச்சம் ஆயிட்டாங்க. ஆனா வேற லெவலையே அடிச்சு தூக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்குங்க. கரெக்டா திறமையும் அறிவும் இருந்தா யாருக்கு என்ன வேணாலும் வந்து சேரும். அந்த மாதிரி தான் நம்ம இலக்கியாவுக்கு சேர்ந்துருச்சு. சரி, நம்ம இலக்கியா கான்செப்ட் ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் கரெக்டா இந்த அஞ்சலி இருக்கல்ல, திரும்ப திரும்பவுமாடா திரும்ப திரும்பவுமா அப்படின்ற மாதிரி திரும்ப அந்த பத்திரத்தை மாத்துறதுக்கு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சலி நீ ஏன் பத்திரத்தை மாத்துவ, ஒரு பக்கம் நம்ம கார்த்தியா அதை தெரியாம மடை பையன் எடுத்து படிக்கவும் மாட்டான், அப்படியே எட்டுன்னு போவான், எட்டுன்னு போயிட்டு அங்க கொடுத்து அப்படியே கொடுத்து அதை வித்தை காட்டி அங்கேருந்து திட்டு வாங்கி திட்டு வீட்டுக்கு வருவான். எதுக்கு இது சொல்லு, திரும்ப திரும்ப என் தலை எப்படி சுத்துது அப்படின்ற மாதிரி சொன்னா உடனே இல்லப்பா இல்லப்பா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குப்பா, அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டா அஞ்சலி எடுக்கிறாள். அந்த சமயத்துல கும்பிட போன தெய்வம் ஆஹா குறுக்க வந்ததப்பா அப்படின்ற மாதிரி குறுக்க ஒருத்தர் வராரு. குறுக்க அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி நம்ம ஜானகி குறுக்க போய் பார்த்துன்னு இருக்க உடனே அப்படியே அஞ்சலி அசாத பதுங்குறா. உடனே நீ பதுங்கவும் வேணாம் பாயும் வேணாம்னு சொல்லிட்டு என்னடா பத்திரம் நடந்திருக்குன்னு போய் படிச்சு பார்க்க, ஓ யாரா இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிறது சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு உடனே அந்த பத்திரத்தை எட்டுன்னு போயிட்டு கார்த்தி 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 என்ன சொல்லுமா சொல்லுமா சொல்லுமான்னு சொல்லிட்டு வந்து கேட்க உடனே எங்க பார்ப்ப அந்த பத்திரத்தை யாரோ மாத்தி வச்சுட்டு இருக்காங்க. திரும்ப நீ எட்டுன்னு போயிருந்தா பிரச்சனை ஆயிட்டுக்கும், இந்த வீட்டுல தான் யாரோ ஒருத்தர் செய்யறாங்க, எனக்கு தெரிஞ்சு யாருன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லாததுக்கு முன்னாடி எனக்கே தெரியுமா இது யாருன்னு சொல்லிட்டு நான் உங்களை சும்மா விட மாட்டேன், இப்பயே போய் உண்டு இல்லை வேறு இல்லைன்னு பண்றேன், இல்ல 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 இந்த விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவளுக்கு தெரியக்கூடாது, இல்லை வேற ஏதாவது சதி திட்டம் திட்டுவா, இது எல்லாமே கரெக்டா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவகிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அஞ்சலியும் அதை கேட்டு அமைதியா ஒரு பக்கம் போயிடுறா. அடடா கண்டுபிடிச்சிட்டாங்களே, இப்ப வேற எதனா ஒண்ணு பண்ணணுமே, பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இதை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சதி திட்டம் திட்டுறாங்க. அதுக்குள்ள அந்த வீட்டுல வந்து திருடன் எவனான மாற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணோம், அப்பதான் நம்ம மேல இருந்து இந்த சந்தேகம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணி ஒரு திருடனை அரேஞ்ச் பண்றாங்க. அரேஞ்ச் பண்ணி திருப்பி கரெக்டா இவ கண்ணில் படுற மாதிரி அந்த திருடன் பத்திரத்தை மாத்துறான். உடனே பார்க்கணுமே பிடிக்கிறது கூட அவன் எகிரி குச்சி ஓடுறான் ஒரு பக்கம். உடனே அப்பதான் நம்ம கார்த்தி வந்து வெளியே இருந்தா யாரோ செய்றாங்க, எல்லாம் அந்த எஸ்எஸ்கே வேலையை தான் இருக்கும், அந்த எஸ்எஸ்கே பொழந்தா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க.
இதே போலவே என்னென்ன பண்ண போறாங்க, ஏது ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன பார்க்கறதுக்கு அப்படியே சும்மா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒரு பக்கம். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் கிளாஸ் மேலே தண்ணி வந்துச்சுங்க. மழை ஒரு பக்கம் அப்படியே சும்மா விடாம தூருனே இருக்கு. என்னடா இது, மழை பெஞ்சா நல்லது தானடா, மழை பெஞ்சா நல்லதுதான், மழை பெய்யுற மாதிரி பெஞ்சா பரவாயில்லையே, இது ஏதோ ஒரு பக்கம் கடமைக்கு பெய்யுற மாதிரி பெய்யுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.